அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு செம்மையாக வந்து விஜய் காவேரி ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். ரெண்டு பேரும் சேர்ந்து களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான். விஜயும் வந்து பயங்கரமாக பண்ணுறாரு, காவேரியும் பயங்கரமாக ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து ராகினிக்கு பயங்கரமாக வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ராகினி வந்து மெசேஜ், அதாவது வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு அடுத்த நாள் காவேரி, காவேரி என்ன காவேரி தூங்கி எந்திரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி நீ வந்து என்னையும் என் புருஷனையும் பிரிக்கணும்னு நினைக்கிறியா? அது எந்த காலத்துலேயும் நடக்காது. உனக்கு ஒன்று தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கோம், நாங்கள் ஒன்றும் டைவர்ஸ் வாங்கலை. அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு அர்த்தமா? அதனால நீ வந்து எனக்கு தேவையில்லாத வீடியோலாம் நீ எடுத்து எடுத்து போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ராகினியை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க காவேரி. சூப்பராக இருந்தது, அது நல்லா இருந்தது. இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணுவேன் நீ அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. நீ என்ன ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் நான் வந்து விஜய் வெறுக்க மாட்டேன், அவரும் என்னை வந்து வெறுக்க மாட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா? நீ வந்து எங்களை பிரிக்கிறதுக்கு பல பல திட்டமெல்லாம் போடுவியா? அது எந்த காலத்துல நடக்காது ராகினி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணி பதிலடி கொடுத்தாங்க காவேரி. சூப்பராக இருந்தது அது. எந்த மாதிரி இன்னி அதாவது ராகினி வந்து யோசிப்பாங்க, எது பண்ணாலும் இவ வந்து நம்மளை மட்டையை கட்டிடுறாளே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ராகினி வந்து யோசிப்பாங்க. காவேரி வந்து என்கிட்டயே நீ வந்து வச்சுக்கிறியா, உன்னைய பொருடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கு நல்லா செம்மையாக ஃபன் போச்சு. ஃபன்னாக சண்டை ரெண்டு பேரும் போட்டாங்க, நல்லா இருந்தது. ராகினியும் காவேரியும். நிஜமாக காவேரி வந்து சூப்பராக வந்து ராகினி கிட்ட பேசுனது நல்லா இருந்தது. இப்போ வந்து யமுனா கிட்டேயும் அதாவது ராகினி கிட்டேயும் பேசுறது கரெக்டாக தான் பேசுகிறாங்க, கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அக்கா வந்து மெச்சூர்டாக இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட பொறுமையாக வந்து எடுத்து சொல்கிறாங்க. சூப்பர். ராகினியும் காவேரியும் பேசுனது இன்றைக்கி செம்மையாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம தலைவன் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு ஆல்ரெடி.